ஹாய், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா hydraulic speed coil அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஹைட்ராலிக்கில் speed coil எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம். ஸ்பீடு காயில்னா ஒன்றும் இல்லை, ஒரு D C two way solenoid valve காயிலும் ஒரு ஃப்ளோ கண்ட்ரோல் வால்வும் ரெண்டுமே அட்டாச் ஆகி ஒரு சப்ளைட்டில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அந்த வந்து ஸ்பீடு காயிலும்பாங்க. அது லைனில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து நம்ம பிரபா, நம்ம சப்ஸ்கிரைபர் பிரபா அவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவும் மற்றும் உங்களுக்காகவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கான hydraulic டயக்ராம் என்ன இருக்குது, ஓகேவா? ஸ்பீடு காயில் சொன்னது என்ன இருக்குது, ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று டூ வே டிசிவி இருக்கும், இன்னொன்று வந்து ஒரு ஃப்ளோ கண்ட்ரோல் இருக்கும், ஓகேவா? இந்த ரெண்டையுமே ஒரே சப்ளேட்டில், சப்ளேட்னா மீன்ஸ் ஒன்றும் இல்லை, நம்ம மேனிஃபோல்ட் மாதிரி ஒரு சின்னதாக ஒரு, நம்ம மேனிஃபோல்டுன்னு சொல்ல முடியாது, நம்ம மேனிஃபோல்டில் இருக்க மாதிரி சின்னதாக ஒரு பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டிசிவியும் இந்த டூ வே காயிலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோ கண்ட்ரோலுமா கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? அந்த ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணுற சிலிண்டருக்கு ப்ரெஷர் போர்ட்டில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. பட் ஆனால் நம்ம ஒரிஜினல் நம்ம டயக்ராமில் இப்படி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சேம் இந்த மாடலில் இருக்கும், ஓகேவா? இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோ கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ரெண்டுமே என்ன ப்ளூ கலர் லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ரெண்டுமே ப்ரெஷர் போட்டு இந்த ஃப்ளோ கண்ட்ரோலுக்கு பார்த்தீங்களா, இதுதான் நம்மளோட ப்ரெஷர் லைனில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? நம்ம இது நம்ம ப்ளஸ் ப்ரெஷர் லைனில் கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா பம்பு வந்து ஆன் ஆயிடுச்சுன்னா நமக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃப்ளோ ஆயில் வந்து இந்த ஆள் தான் போகும், ஓகேவா? இந்த ஆள் போகும்போது என்ன ஆகும், நம்ம இதில் எவ்வளோத்துக்கு ஃப்ளோ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு தான் ஃப்ளோ உள்ளே போகும், ஓகேவா? இப்போ அந்த அளவுக்கு நமக்கு இதில் உள்ள ஆயில் ஃப்ளோ வந்து உள்ளே போகிறதுனால என்ன ஆகும்னா அப்போ இதில் உள்ள ஸ்பீடு வந்து கம்மியாயிரும், ஓகேவா? உதாரணத்துக்கு ஃப்ளோ வந்து கம்மியாகி சிலிண்டர் ஆப்ரேஷன் வந்து ஸ்லோவாட் ஆயிரும், ஓகேவா? நம்ம இந்த ஸ்பீடு காயில் நம்ம எங்கே எந்த ஏரியாவில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு தௌசண்ட் எம்எம் வச்சிருக்கேன், ஓகேவா? அந்த தௌசண்ட் எம்எம்ல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் எம்எம் ஸ்பீடாக போகலாம், மிச்சம் டூ ஹண்ட்ரட் எம்எம் ஸ்லோவாக வரணும். அந்த டூ ஹண்ட்ரட் எம்எம் எனக்கு ஸ்லோ எதுக்காக ஸ்லோவாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டூ ஹண்ட்ரட் எம்எம் முடியக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டான பொசிஷனாக நிற்கணும், ஓகேவா? உதாரணத்துக்கு ஒரு டாலரன்ஸ் வந்து எனக்கு ஃபைவ் டு டென்னுக்குள்ளே இருந்தால் எனக்கு ஓகே தான் அப்படி, அதாவது ஒரு ஃபைவ் எம்எம்குள்ள இருந்தால் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற உள்ள ஏரியாக்கள் வந்து நம்ம இந்த ஸ்பீடு காயில் யூஸ் பண்ணுவோம், ஓகேவா? அதுக்கு தான் ப்ரொபோஷனல் வால்வ் இருக்கே, நம்ம ப்ரொபோஷனல் யூஸ் பண்ணிட்டு போகலாமே அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வரும். பட் ஆனால் நம்ம ஏன் இங்கே ப்ரொபோஷனல் யூஸ் பண்ணலன்னா இந்த ரெண்டு காயிலுக்குள்ள காஸ்ட் ரேட்டை விட அந்த ரெண்டு கா அந்த ப்ரொபோஷனல் ஆயிலோட காஸ்ட் ரேட் வந்து அதிகம், ஓகேவா? நமக்கு வந்து ப்ரொபோஷனல் யூஸ் பண்ணுற ஏரியா வந்து நம்ம ரொம்ப அக்யூட்டான ஏரியாவில் வந்து நம்ம ப்ரொபோஷனல் டிசி யூஸ் பண்ணுவோம், ஓகேவா? பட் எனக்கு ஒரு டாலரன்ஸ், எனக்கு இவ்வளோ டாலரன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம இந்த இந்த ஸ்பீடு காயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஓகே, இப்போ நான் பம்ப் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிலிண்டர் வந்து ஸ்லோவாக மூவ் ஆகுது, ஓகேவா? இந்த சிலிண்டர் ஆப்ரேட் ஆகி முடிச்ச போது இந்த சிலிண்டர் ஆப்ரேட் ஆகுது. எதனாலனா ரெண்டுமே நம்ம இதே இதே சீரியஸ் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்கோம். பட் ஆனால் ரெண்டுமே ஆப்ரேட் ஆகணும். பட் ஆனால் ஏதாவது ஒரு பக்கத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோ போய் அந்த ஒரு சைடு உள்ள ஆப்ரேஷனை ஸ்லோவாக மூவ் பண்ணும், ஓகேவா?
ஓகே, ஸ்லோவாக மூவ் ஆகுது. ஓகேவா? இப்போ மறுபடியும் நான் சேம் அதே மெத்தடை மறுபடியும் ஆன் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இவ்வளோ நேரம் ஆயில் ஸ்லோவாக மூவ் ஆனது நான் காயில் ஆன் பண்ணதோட சிலிண்டரோட ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. பட் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஷர் லைன்லேருந்து வரக்கூடிய ஆயில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே நமக்கு இந்த ஃப்ளோ கண்ட்ரோலோட போயிட்டு இருந்துச்சு. ஓகேவா? ஃப்ளோ கண்ட்ரோலோட போயிருந்தனால நமக்கு இங்கே நம்ம எவ்வளோ ஃப்ளோ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருந்தோமோ அப்போ அதுக்கேற்ற ஃப்ளோவில் தான் போகும். அப்போ நம்மளோட சிலிண்டர் மூவ்மெண்ட் வந்து ஸ்லோவாக இருக்கும். ஓகேவா? எனக்கு இப்போ எனக்கு இந்த பொசிஷனில் எனக்கு ஸ்பீடு வே ஸ்லோ வேண்டாம், எனக்கு நான் ஸ்பீடு எனக்கு இன்க்ரீஸ் ஆகி போனால் போதும் அப்படின்னா நான் காயிலை பிக் பண்ணிடுவேன். காயிலை பிக் பண்ணும்போது அப்போ இங்கே என்ன ஆகும்னா இந்த ப்ரெஷர் டூ வே ஆயிலில் இந்த ப்ரெஷர் போர்ட் வழியோட ஆயில் வந்து பம்பில் இருந்து எவ்வளோ ப்ரெஷர் பில்டப் பண்ணி கொடுக்குறோ அதே ப்ரெஷர் ஸ்ட்ரேட்டாக போய் இந்த டிசிவிக்கு போய் போத் சைட் சிலிண்டருக்கு வரும். அப்போ என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஸ்பீடு வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிரும். ஓகேவா? இந்த மாதிரி தான் இந்த டிசி வந்து ஸ்பீடு காயில் வந்து நம்ம hydraulic சிஸ்டத்தில் வந்து ஒர்க் ஆகுது. ஓகேவா? மறுபடியும் சிமுலேஷன் ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளோ கண்ட்ரோலோட போகிறதுனால நம்மளோட ஆயில் ஸ்பீடு வந்து கம்மியாகிட்டு இருக்குது, ஃப்ளோ கம்மியாகிட்டு இருக்குது. அதனால் வந்து நம்மளோட சிலிண்டர் வந்து ஸ்லோவாக மூவ் ஆகுது. ஓகேவா? எப்போ நம்ம இந்த காயில் பிக் பண்ணுறோமோ அப்போ வந்து பம்ப்லேருந்து குடிக்கக்கூடிய ப்ரெஷர் ஸ்ட்ரேட்டாக கட் பண்ணுவோம். அப்போ நம்மளோட சிலிண்டர் வந்து ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஓகேவா? இப்படி தான் நம்மளோட ஸ்பீ ஸ்பீடு காயில் வந்து இந்த இடத்துல ஒர்க் ஆகுது. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.